கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய சிந்தனையில் இன்றைய நாளிலே உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு சந்தோஷ தேவரகசியத்தில் நான்காவது 10 மணிகள். நான்காவது 10 மணிகள் இன்றைய நாளிலே என்னது? ஆண்டவர் இயேசுவை கோவிலிலே காணிக்கையாக ஒப்பு கொடுத்ததை தியானிப்பது. அதாவது நம்ம விடுதலை பயண நூலில் பார்க்குறோம். அப்போ தான் வந்து ஆண்டவர் வந்து கடவுள் வந்து மோசேட்ட சொல்கிறாரு, இஸ்ரேல் தலையீர்கள் அனைத்தும், அது நம்ம பிள்ளைகள் மட்டும் கிடையாது, எல்லா தலையீர்களும் ஆண்டவருக்கு காணிக்கையாக்கப்பட வேண்டும் என்று. அப்போ ஆண்டவர் இயேசுவையும் அந்த வழிமரபிலே அன்னை மரியாளும் சூசையப்பரும் எடுத்துக்கொண்டே கோயிலில் காணிக்கை ஒப்பு கொடுக்குறாங்க. இப்போ இந்த 10 மணிகளை தியானிக்கும் போது ஆண்டவர் நமக்கு கொடுத்த அனைத்தையும், குறிப்பாக முதலில் பிள்ளைகளை, நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த பிள்ளைகளை வந்து ஆண்டவரே நீர் கொடுத்த, எப்படி நம்ம வந்து விடுதலை தொடக்க நூலில் பார்க்குறோம், எப்படி யாக்கோபு வந்து தன்னுடைய மகனான யோசேப்பை பார்க்க சென்ற போது யோசேப்பு என்ன சொல்கிறார் யாக்கோபுட்ட, ஆண்டவர் எனக்கு கொடுத்த இந்த 2 பிள்ளைகள் என்று மானசேயும் எப்ராயிமையும் காண்பிச்சு யாக்கோபுட்ட வந்து இன்ட்ரடியூஸ் பண்றார். அப்ப அது போல நமது பிள்ளைகளை கடவுளுக்கு அர்ப்பணிக்க வேண்டும். கடவுளுக்கு அர்ப்பணித்து அவர்களை, ஆண்டவரை உமது பாதத்தில் என்னுடைய பிள்ளைகளை சமர்ப்பிக்கிறேன், அவர்களை உம் திருவுளப்படி வழி நடத்துங்கள் என்று சொல்லி ஜெபிக்க வேண்டும். ஒன்று. அடுத்தது, நமக்கு கொடுக்கப்பட்ட வீடா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், ஒண்ணுன்னா ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த வேலையை நான் உமக்கு அர்ப்பணிக்கின்றேன், ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த வீட்டை நான் உனக்கு அர்ப்பணிக்கின்றேன், ஆண்டவரே நீர் கொடுத்த இந்த உடல் நலத்தை நான் உமக்கு அர்ப்பணிக்கின்றேன், ஆண்டவரே நீர் கொடுத்த அந்த ஆன்மாவை உமக்கு அர்ப்பணிக்கின்றேன், ஆண்டவரே நீர் எனக்கு கொடுத்த அந்த உயிர் மூச்சை நான் உனக்கு அர்ப்பணிக்கின்றேன் என்று ஒவ்வொரு மணியிலும் நாம் சொல்லி அருள் நிறைந்த மரியே என்று சொல்லி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக கண்டிப்பாக ஆண்டவர் நமக்குள்ள அனைத்தையும், நம்ம வீட்டில் இருக்க ஒவ்வொரு பொருளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். நீங்க வாங்குறது ஒரு சின்ன மொபைலா இருக்கலாம், இல்லை நீங்க வாங்குறது ஒரு சின்ன காய்கறியா கூட இருக்கலாம். ஆண்டவரே இந்த நாள் அந்த சமைக்க போற அந்த காய்கறியை ஆசீர்வதிங்க, அர்ப்பணிக்கிறேன், உமக்கு அர்ப்பணிக்கிறேன், நீங்க தான் ஆசீர்வதிக்கணும். இப்படி நாம் சொல்லி ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக நமது குடும்பத்தில் பிள்ளைகள், நமது உறவுகள் அனைத்துமே ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்டவையாக இருக்கும் பொழுது, நம்ம திருப்பலிக்கு போறோம், திருப்பலிக்கு கருத்து கொடுக்கிறோம், கருத்து கொடுத்து ஜெபிக்கும் பொழுது என்ன சொல்றோம்? ஆண்டவருக்கு நன்றி கூறுகிறோம். அப்புறம் என்ன, என்ன வேலை வாய்ப்புக்காக ஜெபிக்கிறோம், இப்படித்தான் ஜெபிக்கிறோம். ஆனா நாம நமது குடும்பத்தை கடவுளுக்கென்று அர்ப்பணித்து, ஆண்டவரே உம் திட்டத்தின்படி உம் திருவிழப்படி நடத்துங்கள் என்று சொல்லி ஜெபிக்கிறோமா? ஜெபமாலை அதாவது தொடர்ந்து ஜெபித்து வந்து கொண்டிருப்பவர்களுக்கு தெரியும், ஒரு வருஷமா 2 வருஷமா தொடர்ந்து ஜெபமாலை ஜெபித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் கண்டிப்பாக ஜெபம் பண்ணும்போது எந்த ஒரு கருத்தை முன்வைக்க மாட்டீர்கள். எப்படி தெரியுமா ஜெபிப்பீங்க? இதை வந்து புனித லயோலா இன்னாசியார் சொல்லியிருக்கிறாரு, நிறைய புனிதர்கள் புனிதைகள் சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேல ஜெபமாலை ஜெபிக்கும் பொழுது, ஆண்டவரே உம் திருவுள்ளப்படி எங்களை வழிநடத்தும் என்றுதான் நாம் சொல்லி ஜெபிப்போம். எப்படி அன்னை இதோ உமது அடிமை உமது வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும் என்று சொல்லி ஜெபித்தார்களோ, அது போல உம் திருவுள்ளப்படி உம் திட்டப்படி எங்களை வழிநடத்தும் என்று சொல்லி தான் ஜெபிப்போம். அதனால நாம இந்த நான்காவது மணியை ஜெபிக்கும் போது ஒவ்வொரு மணியிலும் நமது வேலையை ஒப்புக் கொடுத்து, பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து, குடும்பத்தை ஒப்புக் கொடுத்து, உறவுகளை ஒப்புக் கொடுத்து, வீட்டில் உள்ள பொருட்கள் ஒவ்வொன்றையும் ஒப்புக் கொடுத்து, புதிதாக வாங்கக்கூடிய பொருட்களையும் அர்ப்பணித்து, ஆண்டவருக்கு அர்ப்பணித்து அர்ப்பணித்து நாம் ஜெபிக்கும் பொழுது நிச்சயமாக கடவுள் நம்மை பன்மடங்காக ஆசீர்வதிப்பார். ஆமென்.